அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ரஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி சேத்திரத்திலிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. காரியத்தடை, அதாவது எந்த காரியத்தை எடுத்தாலும் எனக்கு அது சாதகமாக இல்லை, எந்த ஒரு வேலையும் எனக்கு செய்ய முடியல, பயங்கர கஷ்டங்களாக இருக்குது. அதாவது வந்து ஒரு வியாபாரம் விருத்தி ஆகலை, ஒரு தொழில் கை கொடுக்கலை, ஒரு வேலையில் எனக்கு நிம்மதி இல்லை, என் வீட்டில் வந்து ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறேன், அந்த வீடை கட்ட முடியல, ஏதோ ஒரு இடத்துல நாங்கள் வந்து பணம் கேட்டிருந்தோம், அந்த க பணம் கிடைக்கல, எந்த ஒரு காரியத்தையும் பண்ண முடியல, காரிய தடையாக இருக்குன்றவங்களுக்காக தான் இந்த பதிவு. அதாவது புதன்கிழமை அன்னைக்கு இந்த பரிகாரத்தை செய்யணும். நீங்கள் உப்புல வந்து உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சது பார்த்தீங்கன்னா கல் உப்பு, சால்ட்டு, ராக் சால்ட்டு, இந்து உப்புன்னு சொல்லி ஒன்று இருக்குது, அது இந்த மாதிரி நான்கு வகையான உப்புகளை தான் கேள்விப்பட்டிருப்பீங்க. கருப்பு உப்பு, இந்த கருப்பு உப்பை வந்து பார்த்தீங்கன்னா சமையலுக்கும் பயன்படுத்துவாங்க. ஆனால் இதனுடைய தாந்திரிகம்ங்கிறது பல பேருக்கு தெரியாது. இந்த கருப்பு உப்புல இருக்கக்கூடிய ஒரு தன்மை என்னன்னா, எப்படிப்பட்ட எதிர்மறை சக்தியும் இமிடியேட்டாக அப்படி சொடக்கு போடுற நேரத்தில் கிளியர் பண்ணக்கூடிய தன்மை இந்த கருப்பு உப்புக்கு உண்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த கருப்பு உப்பினுடைய தன்மை காரிய தடைகளை நீக்கக்கூடியதாகவும் நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் நம்மளுக்கு சாதகமாக மாறக்கூடியதாகவும் இருக்கக்கூடிய தன்மை இதற்கு உண்டு. நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா இந்த கருப்பு உப்பு கிடைக்கும். அது பொடியாக கிடைச்சாலும் சரி, அதாவது வந்து சால்ட்டு வாங்கக்கூடாது, அது கல்லாக தான் வேணும். அப்படி ஒரு பீங்கான் பவுல் எடுத்துக்கோங்க. புதன்கிழமை அன்னைக்கு காலையில் புதன் ஓரையில் இந்த க கருப்பு உப்பை ஒரு க பீங்கான் பவுலில் போட்டு நல்லா அடுக்கிட்டு அதற்கு மேலே ஒரு தட்டை வைத்து அந்த தட்டில் கொஞ்சம் பார்த்தீங்க அப்படின்னா அரிசியை, பச்சரிசியை பரப்பி அதற்கு மேலே வெற்றிலையை வைத்து ஒரு அகல் விளக்கில் இலுப்பை எண்ணெயை ஊற்றி விளக்கு பொருத்தணும். இந்த புதன் ஓரையில் நீங்கள் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு வாரமும் செய்து வர செய்து வர செய்து வர உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய காரியத்தடை நிவர்த்தி ஆகிறதோட மட்டும் இல்லாமல் காரியங்கள் உடனுக்குடனே நடக்கக்கூடிய ஒரு அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த இலுப்பை எண்ணெயினுடைய தன்மை என்னன்னா குலதெய்வத்தின் அனுகிரகத்தையும் அருளையும் பெற்றுத்தரக்கூடியது. புதன்கிழமை அப்படின்னும் போது பெருமாளுக்குரியது. திருமால் அனுகிரகம் இருக்க தடைகள் நிவர்த்தி ஆகக்கூடிய அற்புதமான ஒரு நிலை நம்மளுக்கு கிடைக்கும். இந்த வழக்கை எங்க பொருத்தணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, அதாவது ஒரு வீடு இருக்குன்னா வடக்கு பார்த்த மாதிரி, இப்போ நீங்கள் வந்து பூஜை அறையை வச்சுருக்கீங்க, கிழக்கு பார்த்து வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் வடக்கு பார்த்து இந்த தீபத்தை வச்சு பொருத்தணும். திருமால் படம் இருந்தால் திருமால் படத்திற்கு முன்னாடி வைத்து பொருத்துனீங்கன்னா இன்னும் அதுக்கு பவர் அதிகமாக இருக்கும். இப்படி காரியத்தடையை நிவர்த்தி பண்ணக்கூடிய அற்புதமான இந்த தாந்திரிக முறையை உங்கள் இல்லத்தில் செய்யுங்க. பல கஷ்டங்கள்ல இருந்து வெளியே வந்து வாழ்க்கையை வளப்படுத்துங்க, நலப்படுத்துங்க. ஜெய் ஸ்ரீ.